மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
எடப்பாடியார் எதை செய்தாலும் வெற்றி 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 என மதுரையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேட்டி. மதுரை மாநகர மாவட்ட அதிமுக சார்பில் அக்கட்சியின் மாவட்ட அலுவலகம் முன்னதாக அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு திறந்து வைத்தார். குடிநீர், மோர், இளநீர், தர்பூசணிப்பழம், பலாப்பழம், கொய்யாப்பழம், வெள்ளரிக்காய் உள்ளிட்டவைகள் பொது மக்களுக்கு வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த செல்லூர் ராஜு கூறுகையில்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஐம்பத்தி மூணு ஆண்டு காலம் வரலாற்றில் தொடர்ந்து இந்த மாதிரி கோடை காலங்களில் வெப்பத்தை தணிக்கின்ற வகையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கோடை வெயிலில் வருகிற மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு, பாட்டாளி மக்களுக்கு அவருடைய தாகத்தை தீர்க்கின்ற வகையில் இந்த தொடர் நல்ல பணியை எங்கள் மனித புனிதர் கழக நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் காலம் தொட்டு கழகத்தை வார்த்தெடுத்த புரட்சித் தலைவர் அம்மா காலம் வரை, அடுத்து எங்களுடைய இன்றைக்கு மூன்றாம் தலைமுறை தலைமையேற்றிருக்கின்ற பொதுச் செயலாளர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் ஆனால் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய வழிகாட்டின் பேரில் ஒவ்வொரு மாவட்டங்களில் இது போன்ற நீர்மோர் வழங்குதல் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. புரட்சி தமிழர் எடப்பாடியார் எது செய்தாலும் வெற்றி, வெற்றி, வெற்றி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.